திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தப் பெருமான் பாடி அருளிய திருப்பாசுரம் திருப்பதிகம் இது. நல்ல எல்லோர்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்கப் பாசுரம் சொன்ன 10ஆம் திருப்பதிகம் இது. அருளிச் செய்யப்பட்ட இடம் மதுரை வைகை ஆற்றினுடைய கரையில் காழிப்பிள்ளையார் திருவாய் மலர்ந்தருளிய சிறப்பு வாய்ந்த திருப்பதிகம் இது. இதற்குரிய பண் கௌசிகம், ராகம் பைரவி, தாளம் ஆதி. வாழ்க அந்தணர் வானவராயினும் வீழ்க தன் பூணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. அரிய காட்சியராய் தமதங்கை சேர் எரியர் ஏறுகந்தேறுவர் கண்டமும் கரியர் காடுறை வாழ்க்கையராயினும் பெரியரார் அறிவார் அவர் பெற்றியே.